அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமமான அஸ்மா உல் ஹுஸ்னாவிலே இடம்பெறக்கூடிய ஒரு திருநாமம். இதனை ஆயிரத்தி நூத்தி பதினொரு தடவைகள் நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தருகின்றான். பணத்தினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய அழகிய தொண்ணூத்தி ஒன்பது திருநாமங்கள் இருக்கின்றது. இதில் ஒவ்வொரு திருநாமங்களினுடைய சிறப்புகளை பற்றியும் நாம் ஏற்கனவே பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று தான் ஒரு திருநாமம். இதனை நாம் ஆயிரத்தி நூற்றி பதினோரு தடவைகள் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அல்லாஹ்விடத்திலே ரிஸ்கை கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு திருநாமம். நம்முடைய ரிஸ்க் அதிகரிக்கும். அதே போன்று அல்லாஹ் செல்வ செழிப்பாக நம்மை வாழ வைப்பான். யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திருநாமம் தான் யா முக்னி, யா முக்னி என்ற இந்த திருநாமம். இந்த யா முக்னி என்ற திருநாமத்தை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நூத்தி பதினோரு தடவைகள், ஆயிரத்தி நூத்தி பதினோரு தடவைகள் இந்த எண்ணிக்கை அடிப்படையில் நாம் இதனை ஓதுவோம். நிச்சயமாக இதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு பலனளிப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு திருநாமங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் பார்த்திருக்கின்றோம். அதே போன்று தான் இன்றும் ஒரு திருநாமத்தை நாம் பார்த்திருக்கின்றோம். இதே போன்று இனி வரும் காலங்களில் அல்லாஹினுடைய இந்த திருநாமங்களையும் அதனுடைய சிறப்புகளையும் பார்க்கலாம். இதனை ஓதி நாம் பயனடைவோம். அல்லாஹ் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு.